வணக்கம். மீன் சமைக்கும் போது கவனிக்க வேண்டியவை. மீனுக்கு மசாலா போடும்போது அதில் புளி தண்ணீர் அல்லது தக்காளி இரண்டை நறுக்கி அதன் சாறு மட்டும் பிழிந்து அதில் மசாலாவை சேர்த்து கலக்கி பொரித்து எடுத்தால் மீன் சுவையாக இருக்கும். மீன் பொரிக்கும் போது தவாவில் ஒட்டிக்கொள்ளாமல் இருக்க மீன் மசாலாவுடன் சிறிது அரிசி மாவு சேர்த்து பிசைந்து கொள்ளலாம். அல்லது தவாவில் அரிசி மாவை போட்டு லேசாக வறுத்துவிட்டு எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்தால் சுவையாக இருக்கும். மீனை தூளாக்கி கீமா கட்லட் செய்ய மீனை முட்டையில் நனைத்து ஊற வைத்து பிறகு பொரித்து எடுத்தால் சுவையான கீமா கட்லட் தயார். வஞ்சர மீனுக்கு மசாலா தடவும் போது கறி பிசைவது போல பிசைந்து தூளாக்கி விடாமல் ஒரு கிண்ணத்தில் மசாலாவை கெட்டியாக கலக்கி கொண்டு பின்னர் அந்த மசாலாவை தடவி அடுக்கி வைத்து பொரித்து எடுத்தால் ருசியாக இருக்கும். மீன் பொரிக்கும் போது எண்ணெயுடன் சிறிது வெண்ணெய் சேர்த்து பொரித்தால் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். மீனுக்கு ஒரே மாதிரி மசாலா போடாமல் ஒரு முறை மிளகாய்த்தூள், அடுத்த முறை சிக்கன் மசாலா, கிரீன் மசாலா, மிளகு மசாலாக்களை போட்டு பொரித்து எடுத்தால் வித்தியாசமான சுவையாக இருக்கும். மீனுக்கு மசாலா கலக்கும் போது அதில் 2 தேக்கரண்டி ஓட்ஸ் மற்றும் கார்ன்ஃபிளேக்ஸ் சேர்த்தால் மீன் நல்ல சுவையாகவும் மிருதுவாகவும் வரும். சாலை மீன் குழம்பிற்கு தேங்காய் சேர்க்காமல் புளி, மீன் மசாலா மட்டும் சேர்த்து கொண்டால் கூடுதல் சுவையாக இருக்கும். மீன் பிரியாணி செய்வதற்கு முன் மீனை தயிர், இஞ்சி பூண்டு, மஞ்சள் பொடி போட்டு 10 நிமிடம் ஊற வைத்து பின் பிரியாணி செய்தால் பிரியாணியின் சுவை அதிகரிக்கும். சுறா மீன் கட்லட் செய்ய மீனை எடுத்து அதில் உப்பு, சிறிது இஞ்சி பூண்டு விழுது, ஜீரகத்தூள் சேர்த்து வேக வைத்து எடுத்து அதில் கட்லட் அல்லது வடை செய்தால் ருசியாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.